ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு தூத்துக்குடி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். கடல் மற்றும் ஞாழிக்கிணற்றில் பக்தர்கள் புனித நீராடிவிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், இப்ப திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்களின் வருகை அதிகமாக இருக்கிறது. தொடர்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? நிர்வாகம் தரப்புல என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் விளங்கி வரும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றும் சுப முகூர்த்த நாள் என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வந்துள்ளதுடன் கடல் மற்றும் நாழிக்கிணறு தீர்த்தத்தில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாது இன்று சுப முகூர்த்த தினம் என்பதால் ஏராளமான திருமணங்களும் நடைபெற்று வருகிறது. விடுமுறை மற்றும் சுப முகூர்த்த நாள் என்பதால் ஏராளமான கூட்டம் அலைமோதியதால் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வழக்கம் போல் அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. 4:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும், 5 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும், தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆனந்த்.